ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Five Stars அலப்பறையின் வணக்கங்கள். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற உறவுகளுக்கும் கல்யாண நாள் கொண்டாடுற உறவுகளுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்படி காலரை தூக்கி விடுறேன். ஏன் தூக்கி விடுறேன்னு தெரியுமா? எங்க ஊர் ஃபேமஸை பார்க்க போறோம். அதாவது சேலம் ஃபேமஸ் அவல் சுண்டல், அதை பத்தி பார்க்க போறோம். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கேன், சேலத்துல தான் வந்து அது ஃபேமஸ். பட் மற்ற ஊர்ல எப்படின்னு தெரியாது. ஆனா எங்க ஊர்ல தான் ஃபர்ஸ்ட். அதனால தான் நான் காலரை தூக்கி விட்டேன் ஃபேமஸ். அது ஏன் அப்படி ஃபேமஸ் ஆச்சு அப்படிங்கறது நான் வந்து வீடியோல அவல் சுண்டல் உங்களுக்கு செஞ்சு காட்டுவேன் இல்லையா, அப்பயே அப்படியே உங்களுக்கு கதையா சொல்லிட்டு வரேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம் வாங்க. இப்ப சேலம் ஃபேமஸ் அவல் சுண்டலுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தலாமா? தாளிக்கிறதுக்கு வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து வச்சிருக்கேன். வெங்காயம் சேர்த்துன வரைக்கும் டேஸ்ட் செம்மையா இருக்கும். அதனால நான் வந்து ரெண்டு வெங்காயத்தை அரிஞ்சு வச்சிருக்கேன். இஞ்சியை வந்து துரும்பி வச்சிருக்கேன். காய்கறி கட்டை இருக்கு இல்லையா, அதுல துரும்பி வச்சிருக்கேன். அடுத்தது கருவேப்பிலை, வெங்காயம், இது வந்து பச்சை மிளகாய் வந்து நாலு வந்து கீறி வச்சிருக்கேன். ஓகேவா? அடுத்தது வந்து மெயின் டிஷ் வந்து அவல் வந்து ரெண்டு பேருக்கு நான் வந்து ஒரு தடவை அவலை வந்து தண்ணியில கழுவிட்டு, டஸ்டெல்லாம் இருக்குல்ல கழுவிட்டு, அடுத்தது தண்ணியை ஊற்றி நல்லா அமுக்கி வச்சிருக்கேன். ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அமுக்கி வச்சிருக்கேன். அடுத்தது வந்து அவல் சுண்டல்ல சுண்டல் வந்து நேற்றுக்கு நைட்டே வந்து ஒரு டபரா அளவு வந்து ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன் நான். அடுத்தது வந்து அவல் சுண்டல் இறக்கும் போது தேங்காய் வந்து போட்டு பூ போட்டு தூணா நல்லா இருக்கும், அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதனால தேங்காய் வந்து துரும்பி நான் எடுத்து வச்சிருக்கேன் நான். அடுத்தது வந்து அரை எலுமிச்சை பழம் வந்து பிழியறதுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இது ஒரு டேஸ்ட் நமக்கு கொடுக்கும். இன்னொன்று என்ன தெரியுங்களா, அவல் சுண்டல் வந்து கெடாம இருக்கிறதுக்கு இந்த எலுமிச்சை பழத்தை சேர்த்துவாங்க. அதை நான் என்னன்னு சொல்றேன் நான். அதனால எப்பயும் போல வந்து கடுகு உளுத்தம் பருப்பு, எண்ணெய், மஞ்சத்தூள் இதெல்லாம். இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா, அவளை வந்து நம்ம ஏற்கனவே ஊற வச்சிட்டோம் இல்லையா, ஊற வச்சிட்டோம். இது ஊறட்டும். ஊறத்துக்குள்ள நம்ம இந்த சுண்டலை குக்கர்ல விசில் விட்டு வேகிற அளவு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் இது ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? இப்ப நம்ம வந்து சுண்டலை வந்து குக்கர்ல வந்து தண்ணி ஊற்றி, நிறைய தண்ணி ஊத்திடாதீங்க, எடுத்து அப்புறம் கீழே ஊற்றுனா சத்து வேஸ்ட் ஆயிரும். அதனால திட்டமா அளவா தண்ணியை ஊற்றி உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு குக்கர்ல உங்களுக்கு எத்தனை விசில் வேணுமோ அத்தனை விசில் நம்ம விட்டுடலாம். ஓகேங்களா? விசில் இறங்கட்டும். ஆஹ் இப்போ வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சிடலாம். இப்போ சுண்டல் பார்த்தீங்களா, உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சிருக்கேன் பாருங்க. நல்லா எப்படி வந்திருக்கு அந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இன்னமேட்டு தாளிச்சு விடுற வேலை மட்டும்தான் நம்ம. ம் எண்ணெய் வந்து விடலாமா?
அது சேலத்தில் வந்து வந்து அம்மாப்பேட்டெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் நம்ம சேர்த்தி விட்டுருக்கோம் இல்லையா, சேர்த்தி அறுத்துருக்கோம் இல்லையா, அதனால் நம்ம எந்த எண்ணெயை வந்து கொஞ்சம் சேர்த்தி விடலாம். அதாவது சேலமில் வந்து ஃபேமஸ் வந்து அம்மாப்பேட்டை. நெசவாளர்கள் வந்து அங்கே வந்து தறி நெய்வாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம முதல்ல கடுகு போட்டுடலாம். கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிச்சு. அடுத்தது கடலப்பருப்பு, உளுந்த பருப்பு போட்டாச்சு. இல்லை அது பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையுமே நம்ம போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து வணக்கலாம். ஓகேங்களா? அதாவது நெசவாளர்கள் வந்து தறி ஓட்ட விடியங்கால அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. அப்போ வந்து என்னன்னா அவங்களுக்கு வந்து நடுவில் வந்து ஒரு பிரேக் இருக்கு இல்லைங்களா, ஒரு எட்டு மணிக்கு வந்து பிரேக் கொடுப்பாங்க. அப்போ வந்து பசிக்கும். காலையில் சீக்கிரமாக ஏந்திரிச்சா வந்து பசிக்கும் இல்லையா, நமக்கே தெரியும் இல்லையா. அப்போ என்னன்னா கடையில் வந்து இந்த அவல் சுண்டல் வந்து ஒரு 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 பொட்டலமாக விற்பாங்க. ஒரு பொட்டலம் வந்து பத்து ரூபா. இந்த அவல் சுண்டலை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு பொட்டணமாக ரெண்டு பொட்டணமாக சாப்பிட்டுட்டு டீ ஒன்று குடிச்சிருவாங்க. அப்போ என்ன ஆகுன்னா வயிறு வந்து நல்லா நிறைஞ்சிரும். டிஃபன் வந்து லேட்டாக வந்து சாப்பிட்டாலும் பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி வந்து அந்த இதுக்கோசரம் தான் வந்து இந்த அவல் சுண்டல் வந்து சேலத்தில் வந்து ஃபேமஸ். மற்ற இடத்துல வந்து எப்படின்னு தெரியாது, ஆனால் சேலத்தில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அவல் சுண்டல் வந்து ஃபேமஸ் ஆனது. இது வந்து நெசவாளர்களுக்கு உழைக்கும் வர்க்கத்திற்கோசரமே வந்து இந்த டிஷ்ஷு வந்து ரெடியானது. இது நல்லா பசியை வந்து ஆற்றும். ஆற்றிட்டு எட்டு மணிக்கு சாப்பிட்ற இதுக்கு பதிலாக இதை வந்து சாப்பிட்டுட்டு அவங்க போய் திரும்பியும் தறி ஓட்ட போவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது அந்த மாதிரி வந்தது தான் இந்த அவல் சுண்டல் ஃபேமஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். சத்தும் கூட அவங்களுக்கு அவல் வந்து ஈஸியாக வந்து ஜீரணம் ஆகும். அது கூட வந்து சுண்டலை வந்து போட்டு போ நம்ம தாளிக்கும் போது வந்து ரொம்ப சத்து இல்லைங்களா. அதனால வந்து இந்த அவல் சுண்டல் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. நம்ம வீட்டில் வந்து ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். என்னன்னு பார்த்தலாம் நம்ம. இது வந்து வெங்காயம் வந்து நல்லா வணங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து பாருங்க ஓரளவு ரெட்டிஷாக வந்துருச்சா, போதும் நமக்கு. இப்போ இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் போடலாம். நமக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
மஞ்சத்தூள். அடுத்தது நமக்கு இஞ்சி நம்ம துரும்பி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை நம்ம போட்டுடலாம். அந்த இஞ்சியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வந்து லைட்டாக வணக்கி எடுத்துக்கலாம். அதான் இஞ்சி குயிக்காக வந்து அந்த பச்சை வாடை போகிறதுக்கு தான் நான் என்ன பண்ணுறதுன்னா, காய்கறி கட்டையில் அந்த இஞ்சி வந்து நான் துரும்பிடுறது. அப்போ ஈஸியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து எண்ணெயில் வந்து வணங்கிடும். இப்போ நம்ம என்ன என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ வந்து நமக்கு வந்து இதெல்லாம் நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. அவல் இருக்கு இல்லைங்களா, உங்களுக்கு அப்படியே தான் டவுட்டுன்னா ஊறி போச்சான்னு வாயில போட்டு பாருங்க, தெரியும், நல்லாவே தெரியும். அவலை போட்டுடலாம், அவல் போட்டுடலாம். அடுத்தது சுண்டல் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு, ஓகேங்களா? போட்டுட்டு நல்லா நம்ம வந்து பிரட்டி விடலாம். இப்போ பாருங்க, நமக்கு எல்லாம் ஒரு ஈவனாக பிரட்டி விட்டுருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி வைக்கலாம். ஓகேங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். அப்போ தான் வந்து அவல் கொஞ்சம் நல்லா வந்து நமக்கு வேகும். இப்போ அவல் சுண்டல் வந்து ஆயிடுச்சான்னு பார்க்கலாமா? திறந்து பார்க்கலாமா? வா, வாசனை செம்மையாக இருக்கு. இப்போ இதில் என்ன பண்ணலான்னா, நம்ம எலுமிச்சப்பழம் ஒரு அரை எலுமிச்சப்பழத்தை ஒரு புளிப்பு தன்மையாக சாப்பிட்டா செம்மையாக இருக்கும் இல்லையா? அதனால என்ன பண்ணுறேன்னா ஒரு அரை பழத்தை மட்டும் அப்படியே நம்ம பிழிஞ்சு விட்டுடலாம். லைட்டாக அப்படியே, ரொம்பவும் புளிப்பு இருக்கக்கூடாது இல்லையா, அதனால இதுக்கு லைட்டாக போட்டு ஒரு பெரட்டி பெரட்டிடலாம். ஃபஸ்ட்டு அந்த புளிப்பு எல்லா இடத்துலையும் பரவட்டும். இன்னொன்று என்ன தெரியுங்களா, இந்த பெனிஃபிட்டு நீங்கள் எலுமிச்சப்பழம் விடுறது. இப்போ நீங்கள் இதே குழந்தைங்களுக்கு இல்லை நீங்களே வந்து லஞ்சு எடுத்துட்டு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு லாங் டிஸ்டன்ஸில், அப்போ என்ன ஆகும்னா கெடாமல் இருக்கும். அதனால் அதுக்கோசரமே நம்ம வந்து எலுமிச்சை பழத்தை நம்ம பிழிஞ்சு விட்டோன்னா இது வந்து இந்த டிஷ்ஷு வந்து கெடாது. ஸோ அதுலேயும் ஒரு பெனிஃபிட் இருக்குது, டேஸ்ட்டும் ஒன்று இருக்குது, கெடாமல் இருக்கிறதுக்கும் ஒன்று இருக்குது. ஓகேவா? இப்போ நம்ம இறக்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி இன்னும் ஒன்று இருக்குது. என்ன இருக்குது? தேங்காய் பூ இருக்குது. ஸோ இந்த தேங்காய் பூ போட்டு தூவிட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டா அம் நம்ம அவல் சுண்டல், அம்மாப்பேட்டை அவல் சுண்டல் ரெடி. Super dish. இந்த பொடுசுங்க, நம்ம வீட்டில் இருக்க பொடுசுங்களை நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும்னா ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். இதில் என்ன பண்ணுறீங்கன்னா கூட முந்திரி போட்டு நிலக்கடலை போட்டு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கோசரம் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவா இதை நீங்கள் வந்து டிப்ஸ் மாதிரி யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? எல்லாமே முடிஞ்சிருச்சு. அவல் சுண்டல் ரெடி. நம்ம பிளேட்ல எடுத்துடலாமா? எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? அவல் சுண்டல் ஓகே, சூப்பரா அவல் சுண்டல் ரெடி. சத்து இது உங்களுக்கு காலையில் டிஃபன் வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், லஞ்ச் எடுத்துகிட்டு போகலாம், இல்லை ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போனாலும் போகலாம். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.